வந்தே மாதரம் எனும் எழுச்சி கீதத்தை இயற்றிய பங்கிம் சந்திர சட்டோபாத்யாயா அவர்களின் நினைவு தினம் இன்று. சாட்டர்ஜி என்றும் சட்டோபாத்யாயாவை குறிப்பர். ஆங்கிலேயருக்கு வாயில் சட்டோபாத்யாயா, பண்டோபாத்யாயா முதலியவை நுழையாததால் சாட்டர்ஜி, பானர்ஜி என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். ஆங்கிலேய அரசில் அதிகாரியாக இருந்த பொழுது ஆங்கிலேயர்களுக்கு சேவகம் செய்வதை நண்பர் ஒருவர் பங்கீம் என்றால் வளைந்த என்ற அர்த்தம், அதற்கு ஏற்றாற் போல வளைந்த சிந்தனை கொண்டு அவர்களுக்கு சேவகம் புரிகிறாயே என கேட்டதும் பங்கிம் சந்திரர் ஆங்கிலேயருக்கு எதிராக சந்நியாசிகள் நடத்திய சந்நியாசி புரட்சியை கொண்டு ஆனந்த மடம் நாவலை கட்டமைத்தார். அதில் வந்தே மாதரம் பாடல் இடம் பிடித்தது. காங்கிரஸ் கூட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஆறில் தாகூர் இப்பாடலை பாடினார். காமா இந்திய தேசிய கொடியை வடிவமைத்த பொழுது நடுவே வந்தே மாதரம் எனும் வரிகள் இடம்பெறுமாறு செய்தார். வங்கப் பிரிவினை ஏற்பட்ட பொழுது மக்கள் ஹூக்ளி நதியில் மூழ்கியபடியே கூட்டம் கூட்டமாக உணர்ச்சி பெருக்கோடு வந்தே மாதரம் பாடலை ஒரு சேர பாடினார்கள். அப்பாடலை பாட ஆங்கிலேய அரசு தடை விதித்தது. இப்பாடலில் முதல் இரண்டு பத்திகளில் சிக்கல் இல்லை. அதற்கடுத்த பத்தியில் இந்திய திருநாட்டை துர்க்கையோடு ஒப்பிட்டு பாடல் இயற்றப்பட்டதால் எல்லாரும் ஏற்கும் பாடலாக அது மாறுவதை தடை செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் நடந்த முஸ்லீம் லீக் மாநாட்டில் இப்பாடலை பாட கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காக்கிநாடாவில் நடந்த காங்கிரஸ் கூட்டத்தில் விஷ்ணு திகாம்பர் வந்தே மாதரம் பாடலை பாட முயன்றார். அப்பொழுது காங்கிரஸ் காரிய கமிட்டி தலைவராக இருந்த மௌலானா முகமது அலி இந்த பாடல் இஸ்லாத்துக்கு எதிரானது, அதனால் இந்த பாடலை பாட அனுமதிக்க கூடாது என்று தடுத்து நிறுத்தினார். தாகூர் நேதாஜிக்கு எழுதிய கடிதத்தில் உருவ வழிபாட்டை கொண்டிராத பிற மதத்தவர் இப்பாடலால் புண்படுவர் என எச்சரித்தார். காந்தியும் எல்லாருக்குமான தேசம் இந்தியா என உறுதியாகச் சொன்னார். தேசிய கீதமாக ஜனகணமன ஆனது. வந்தே மாதரம் தேசிய பாடலாக முதல் இரு பத்திகளோடு மட்டும் ஏற்கப்பட்டது. பிபிசி நடத்திய கருத்து கணிப்பில் உலகின் தலை சிறந்த பாடல்களில் இரண்டாம் இடத்தை இப்பாடல் வென்றது. வந்தே மாதரம் என்றால் தாய், வந்தே மாதரம் என்றால் தாய் மண்ணே வணக்கம் என பொருள். அப்பாடலின் முதல் இரு பத்திகளின் மொழிபெயர்ப்பு இதுதான். அன்னையே வணங்குகிறோம். இனிய நீர், இன்சுவை கனிகள், தென் திசை காற்றின் தெல்லிய தன்மை, மரகத பச்சை வயல்களின் மாட்சிமை தாங்கிய எங்கள் தாயே உன்னை வணங்குகிறோம். வெண்மதியின் ஒளி பொழிந்திடும் இரவுகள், இதழ் விரித்தெழும் நறுமலர்கள் சொரியும் மரக்கூட்டங்கள், எழில்மிகு புன்னகை, இனிமை ததும்பும் ஏற்றமிகு மொழிகள் நிறைந்த எங்கள் தாயே, சுகமளிப்பவளே, வரமருள்பவளே, உன்னை வணங்குகிறோம்.